ஒன்றிய அரசை விட தமிழ்நாடு மாநில அரசு பெட்ரோல் மேல அதிக வரி விதிக்கிறாங்க அப்படின்னு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. அதுல குரூப் டெக்னாலஜி மூலியமா பெட்ரோல் மீதான ஒன்றிய அரசோட வரி 13 ரூபாய் மட்டுமே அப்படின்ற ஒரு ப்ரூஃபையும் காட்டியிருக்காங்க. Indian oil corporation limited வெப்சைட்ல பாத்தீங்கன்னா பெட்ரோல் மீதான ஒன்றிய அரசோட வரி 21.90 ரூபாய் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. பெட்ரோல் மீதான ஒன்றிய அரசின் வரி 13 ரூபாய் அப்படின்னு சொல்றது முற்றிலுமே தவறான ஒரு தகவல் தான். தமிழ்நாடு அரசு விதிக்கும் வரி பாத்தீங்கன்னா 15% பிளஸ் 13.02 பைசா அப்படின்னு குறிப்பிட்டு இருப்பதும் தவறான தகவல் தான். பெட்ரோலோட அடிப்படை விலை 53.08 ரூபாய். அதோட ஒன்றிய அரசு விதிக்கும் வரி பார்த்தீங்கன்னா 21.90 ரூபாய். ஆக மொத்தம் 74.98 ரூபாய். இதுல 13% அப்படின்றது 9.75. அதோட கூடுதல் வரியா தான் 11.52 ரூபாவா விதிக்கப்படுது. ஸோ 9.75 பிளஸ் 11.52 ஈக்குவல் டு 21.27 ரூபாய். அப்போ பெட்ரோல் மீது மாநில அரசு விதிக்கும் வரியும் ஒன்றிய அரசு விதிக்கும் வரியும் கிட்டத்தட்ட ஒரே அளவுல தான் இருக்கு. இதை தான் சிலர் ஒன்றிய அரசு பெட்ரோலுக்கு 13 ரூபாய் மட்டுமே வரி விதிப்பதாகவும் தமிழ்நாடு மாநில அரசு 22 ரூபாய்க்கு மேல வரி விதிக்கிறதாகவும் சொல்லி தவறா பரப்புறாங்க. நீங்க உண்மையை தெரிஞ்சுக்க Youturn Subscribe பண்ணுங்க.